usilampatti அருகே மயானத்திற்கு செல்ல ரயில் பாதையின் குறுக்கே ஆபத்தான சூழலில் இருந்தவர்களின் உடலை சுமந்து சென்ற விவகாரத்தில் விரைவில் நடவடிக்கை எடுத்து தரைப்பாலம் அமைக்கப்படும் என தேனி எம்பி தங்கத்தமிழ்ச்செல்வன் உறுதியளித்தார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே சீமானத்து ஊராட்சிக்கு உட்பட்ட நல்லி வீரன்பட்டியில் மயானத்திற்கு செல்ல மதுரை போடி ரயில் பாதையின் குறுக்கே தரைப்பாலம் இல்லாத சூழலில் இறந்தவர்களின் உடலை சுமந்து கொண்டு ஆபத்தான சூழலில் கடந்து செல்லும் அவல நிலை நீடித்து வருவதாகவும், தரைப்பாலம் அமைத்துக் கொடுக்க பலமுறை முறையிட்டும் எந்த நடவடிக்கைகளும் இல்லை என்ற கோரிக்கை மற்றும் ஆபத்தான முறையில் உடலை சுமந்து சென்ற வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதன் எதிரொலியாக இன்று சீமானத்து பகுதியில் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்து வெற்றி பெற வைத்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்க வந்த தேனி எம்பி தங்கத்தமிழ்ச்செல்வன் ஊராட்சி மன்ற தலைவர் அஜித் பாண்டியனுடன் இந்த பிரச்சினை தொடர்பாக ரயில்வே அதிகாரிகளை சந்தித்துள்ளதாகவும் விரைவில் தரைப்பாலம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்து பேசினார். நன்றி தெரிவிக்க வந்த தங்க தமிழ் செல்வனுக்கு மலர்தூவியும் வீரவாள் வழங்கி உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
ஒன்றிய அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு வாள்கள் வழங்குகிறார்கள். ரம்யா அவர்கள், ரம்யா அஜித் பாண்டிய சகோதரர் ரம்யா அவர்கள் நமது நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கின்றார்கள்.
வேணும். அதுதான் நீங்க பேசுறத நான் பேசுறேன்ல. 1000 ரூபாய் பணம் கிடைக்காதவங்க எனக்கு 1000 ரூபாய் வேணும். இந்த ரெண்டு கோரிக்கையுமே நான் போய் உட்கார்ந்து சென்னையில வாங்கி கொடுக்கறதுக்கு முழு ஏற்பாடு பண்றேன். நான் ஓட்டு போட்ட மக்களுக்கு நன்றி. நம்ம ஊர்ல வந்து அந்த ரயில்வேல கிராசிங் ரோடு கேட்டீங்க, அண்டர் கிரவுண்ட் பாலம் நல்லினம்பட்டியில நானும் அஜித் பாண்டிய ரயில்வே அதிகாரி வச்சு பார்த்திருக்கேன். அந்த பாலத்தை கொண்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்றோம் நாங்க. அதுவும் போக எந்த பிரச்சனையா இருந்தாலும் நம்ம அஜித் பாண்டிய சொல்லுங்க, நம்ம பகுதிக்கு வேண்டிய திட்டங்களை முழுசா நான் பண்ணித்தரேன்.